மலைக்கோட்டை மண் வாழ்ந்த மதிக்கோட்டை, புதுக்கோட்டை பிறந்திட்ட புகழ்கோட்டை, மலைக்கோட்டை மண் வாழ்ந்த மதிக்கோட்டை. காணி நில கனவு கண்டான் பாரதி, அவன் கனவினை நினைவாக்கி உனதாக்கி உயிர் வாழ்ந்தாய் காணி நிலத்திலே காலமெல்லாம். பட்டி தொட்டி எங்கும் குரல் பதித்தாய், பட்டி தொட்டி எங்கும் நீ குரல் பதித்தாய், பாமரரின் உளம் நிறைந்தாய். படிக்கும் படிக்கும் பயனை பாரெங்கும் பரப்பிய பல்கலைக்கழகமே, படிக்கும் பயனை பாரெங்கும் பரப்பிய பல்கலைக்கழகமே, எல்லோரும் உன்னை அறிந்திருக்கின்றனர் என்பதில் மகிழ்ச்சி உண்டு எனக்கு. எல்லோரும் உன்னை அறிந்திருக்கின்றனர் என்பதில் மகிழ்ச்சி உண்டு எனக்கு. எல்லோரும் உன் அறிவை அடைந்திருக்கின்றனர் உன்னால் என்பதில்தான் நீ உயர்ந்து நிற்கின்றாய். எல்லோரும் உன் அறிவை அடைந்திருக்கிறார் என்பதில் நீ உயர்ந்து நிற்கின்றாய். சினம் கொண்டால் சீரும் முகம் கொண்டவராய் நாங்கள் இருக்கின்றோம். சினம் கொண்டால் சீரும் முகம் கொண்டவராய் நாங்கள் இருக்கின்றோம். நீயோ சினம் கொண்டாலும் சிரிக்கும் முகத்துடனே உன் பெயரைப் போலவே நந்தலாலாவாய் இனிக்கின்றாய், நந்தலாலாவாய் இனிக்கின்றாய். தொண்ணூறுகளில் என்று உன் தொலையா புகழை இதுவரை முன்னூறு புலவர்களிடமிருந்து புகழ்ந்திட்டார். தொண்ணூறுகளில் என்று உன் தொலையா புகழை இதுவரை முன்னூறு புல புலவரேனும் புகழ்ந்திட்டார். எழுத்து சொல் பொருளுக்கு என்று தொல்காப்பியன் தனித்தனியே இலக்கணம் சொன்னாலும் எழுத்தாளனுக்கு நீ தந்த துணிச்சல் என்னும் இலக்கணமே தூணாக படைப்பும் படைப்பாளனையும் எழச் செய்த காரணம். படைப்பும் படைப்பானை படைப்பாளனையும் எழச் செய்த காரணம். பெரியாரும் பாரதியும் தாசனும் வரிந்து கட்டி சினந்து சொன்ன சீர்திருத்தங்களை பெரியாரும் பாரதி பாரதியும் தாசனும் வரிந்து கட்டி சினந்து சொன்ன சீர்திருத்தங்களை நீ மட்டுமே சிரித்து சொல்லி சீர்திருத்தி மேல் தூக்கினாய் வாழ்வில் மனிதனை. நீ மட்டுமே வாழ்வில் மனிதனை. சட்டைகளை சட்டை செய்யா சரித்திர நாயகன் நீ, சட்டைகளை சட்டை செய்யா சரித்திர நாயகன் நீ. எண்ணமெல்லாம் வெண்மையாக இருந்ததனாலேயோ என்னவோ நீ உடுத்திய சட்டைகள் எல்லாம் வண்ணமாகவே இருந்தன கடைசி வரை. நீ உடுத்திய சட்டைகள் எல்லாம் வண்ணமாகவே இருந்தன கடைசி வரை. காலமெல்லாம் உன்னை வணங்குகின்றேன், காலமெல்லாம் உன்னை வணங்குகின்றேன், அந்த காலனை கட்டி வைத்து உதைக்கவே எண்ணுகின்றேன். அந்த காலனை கட்டி வைத்து உதைக்கவே நான் எண்ணுகின்றேன். அநியாயம் செய்வோருக்கு ஆயுளை நீட்டித்தவன், அநியாயம் செய்வோருக்கெல்லாம் இங்கு ஆயுளை நீட்டித்தவன், அகிலம் வாழ உழைத்த உன்னை அவன் எப்படி அனுமதியின்றி அழைத்து போகலாம்? உன்னை அவன் எப்படி அனுமதியின்றி அழைத்து போகலாம்?
கட்டி உதைக்கின்றேன் காலனை உன் கழுத்தில் வீசிய கயிறாலேயே. கட்டி உதைக்கின்றேன் அந்த காலனை உன் கழுத்தில் வீசிய கயிறாலே. கா காலன் கயிறு எறிந்து ஒரு நாள் காலன் கவி கயிறை எறிந்து கவி எழுதினால் ஒழிய உன் புகழ் அ- அடந்திடல் அடைந்திடல் முடியாது. காலன் தன் கயிறு எறிந்து ஒரு நாள் கவி எழுதினால் ஒழிய உன் புகழ் அவன் அடைந்திட முடியாது. சில திடீர் சில திடீர் நிகழ்வில் அழைப்பிதழில் பெயரை அச்சிடாமல் நான் அழைத்த பொழுதெல்லாம், அழைப்பிதழில் உன் பெயரை நான் அச்சிடாமல் அழைத்த பொழுதெல்லாம் அன்பாய் அணைத்து மகிழ்ந்தாய், மகிழ்வித்தாய். மற்றவர் குறை பேசினர் என்பதை என்னிடம் திரையிட்டு காட்டினாய். நிறை மகிழ்வோடு நேர்மையாக நீ, நிறை மகிழ்வோடு நேர்மையாக நீ சொன்னாய். ஒரு நாள் காலை ஐந்தரை மணிக்கு அழைத்து சொன்னாய், எப்பொழுது அழைத்தாலும் என்னோடு வருவேன் என்றாயே, எப்பொழுது அழைத்தாலும் என்னோடு வருவேன் என்றாயே, இப்பொழுது அழைக்கிறேன் நீ வருவாயா? எப்பொழுது அழைத்தாலும் என்னோடு வருவேன் என்றாயே, நான் இப்பொழுது அழைக்கிறேன் நீ வருவாயா? வளர்ந்த பின்பு வளர் வளர்ந்த பின்பு வளர்வோரை தள்ளி வைத்தது தகர்ப்போர் தரணியிலே பலர் உண்டு. வளர்ந்த பின்பு வளர்ப்போரை வளர்வோரை தள்ளி வைத்து பார்ப்பதுண்டு தரணியிலே பல பேர். நீயோ வளர்வோரை அள்ளி அணைத்து துணையாய் தூணாய் தாங்கி நின்றாய், துணையாய் தூணாய் தாங்கி நின்றாய். அகம் புறம் என்று இரண்டாய் வாழும் மனிதர்களுக்கு மத்தியில், அகம் புறம் என்று இரண்டாய் வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் நீ மட்டுமே ஒன்றி ஒன்றாய் இருந்தவன், நீ மட்டுமே ஒன்றி ஒன்றாய் இருந்தவன். திருச்சிராப்பள்ளி பெற்ற பேறுகளில் நீயும் உண்டு, திருச்சிராப்பள்ளி பெற்ற பேறுகளில் நீயும் உண்டு. என்றுமே ஊரும் உன் வரலாறு எங்களோடு, என்றுமே ஊரும் உன் வரலாறு எங்களோடு. அடுத்து எங்கள் செயலாளர் கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன், அடுத்ததாக தமிழாசிரியை செசிலி, இருவரோடு நிகழ்ச்சி நிறைவு.